ஆயா, உங்க பேர் என்ன ஆயா?
சந்திரா.
உங்க கோவில் எங்க இருக்கு?
கருவாட்டு மண்டிக்கிட்ட இருக்குது.
உங்க கோயில் வரலாறு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எப்படின்னா ரெண்டு ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தில் வந்து எங்கே இருக்குதுன்னு தெரியாது இந்த சாமி. எங்கள் பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு பதினோரு வயசு, ஒரு பிள்ளைக்கு பன்னெண்டு வயசு. அந்த பிள்ளைங்க மூலியமா இந்த அம்மா க கிணவுல வந்துச்சு. ஏற்கனவே நம்ம குலதெய்வம் எங்கன்னு தெரியாமல் இருந்தது. அப்புறம் மலையனூருக்கு நான் போயிருந்தேன். மலையனூருக்கு போயிட்டு வந்த பின்னால் ஒரு பன்னி வாங்கி விட்டேன். நம்மளும் முப்பது செய்யலாமா அப்படின்னு வாங்கி விட்டேன். அது மடமடன்னு பெருசாக மூணு வருஷத்தில் பெருசாக ஆகிடுச்சு. பன்னி சிங்கம் முளைச்சி போய் பெருசாக ஆகிடுச்சு. ஆய ஆன பின்னாடி எங்கே இருக்குது எவ்வளோங்க தெரியல. நம்ம குலதெய்வம் நம்மளும் பண்ணி முப்பது செய்யலான்னு விட்டுட்டோம். இப்படி இருக்குது எங்கள் பதியில் கூப்பிட்டு செய்ய உங்கள் பதியில் செய்யணும்னு கூப்பிட்றாங்க. நான் எங்கள் பதியில் வந்து உங்கள் பதியில் நான் செய்ய மாட்டேன். எங்களுக்குன்னு அந்த அம்மா உத்தரவு கொடுத்தா அங்கே தான் நான் செய்வேன், உங்கள் பதிக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சொன்ன பிறகு ப பண்ணி அங்காயின்னு கூப்பிட்டா வரும். வரும்பொழுது வரலன்னா வரல, கஞ்சி குடிக்க வரல. அங்காயி அங்காயின்னு கூப்பிட்றோம் வரல. அப்புறம் அந்த அம்மா மறுபடியும் வந்துச்சு, அந்த பண்ணி வந்துச்சு. வந்து மூணு நாள் கழித்து நான் கஞ்சி ஊற்றினேன். கஞ்சி உரு உருன்னு வாங்காயி வாங்காயின்னு கூப்பிட்டா வந்துச்சு. அப்புறம் கஞ்சி குடிச்சிட்டு படுத்துக்கிச்சு போய். என் பதில் செய்யணும்னு சொன்னாங்க. நான் அதுன்னு செய்யலை. இது வந்து ஆரம்பத்தில் எங்கள் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்து மேலே தான் அந்த அம்மாவால் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அடையாளம். எங்கே இருக்குது எவ்வளோங்குதுன்னு இருந்தோம். ஒரு பொண்ணுக்கு பதினோரு வயசு, ஒரு பொண்ணுக்கு பன்னெண்டு வயசு. அந்த அம்மா கனாவில் வந்து அம்மா எந்திரிங்க, எங்க என்ன எழுப்புது அந்த அந்த ரெண்டு பிள்ளைங்களும், எந்திரிம்மா எந்திரிம்மா, சுடுகாட்டுக்குள்ளார எல்லாம் பந்தல் போட்டிருக்குது, எல்லாம் நிறையா சாமிங்கெல்லாம் சுற்றிலும் இருக்குதுமா, எந்திரிமான்னு சொன்னிச்சிங்க. என்ன பிள்ளை சும்மா சும்மா என்னை எழுப்பிட்டே இருக்கிறீங்க, சும்மா இருங்க பிள்ளைன்னு சொல்கிறேன். சொன்ன பொழுது ரெண்டாயிரத்தில் அது. அப்புறம் அந்த அம்மா வந்து இன்னொரு பிள்ளை கண்ணாவிலையும் அதே மாதிரியே நாங்கள் எல்லாம் தண்ணி குடம் எடுத்துகிட்டு போகிறோமா, பந்தல் போட்டிருக்குது, நல்லா நிறையா பந்தல் வாழை மரம் கட்டிக்குது, சீரியல் பல்பாக போட்டிருக்குதுமா, அது சுடுகாட்டுக்குள்ளம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு, சொன்னிச்சு. எங்கே அங்கே இருக்குது சாமி, அங்கே அங்கேயே காமிச்சிட்டு இருக்குது, பிள்ளைங்கிட்ட வருது, என்கிட்ட அந்த அம்மா வரமாட்டேங்குது அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். அப்புறம் இன்னொரு பிள்ளை கண்ணாவில் வந்து அந்த அம்மா அதே மாதிரியே படுத்திருந்து ப புல்லெல்லாம் பூஜை வைக்கிற மாதிரி இருக்குதான், பந்தல் போட்டுக்குது, எல்லாம் பண்ணிக்குதுன்னு அந்த புள்ள கனவுலையும் வந்துச்சு. அம்மா முக்கால் அடிந்தா போதுமா, முக்கால் அடிந்தா போதுமான்னு கே கேட்டதுக்கு நான் வந்து சூளம் முக்கால் அடிந்தா போதுமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு வந்து அது வந்து பாதத்தில் அந்த அம்மா பாதத்தில் வைக்கிற சூளம் அது. சரி இப்படியே பிள்ளைங்கிட்ட சொல்லுது, என்கிட்ட வரமாட்டேதுன்னு நான் பேசுகிறேன். பேசும் பொழுது அப்புறம் இன்னொரு பிள்ளை கனாவில் வந்து அதே மாதிரியே ஆற்றுல போய் நாங்கள் இறங்குற மாதிரி இருக்குதான்.
ஆற்றுல இறங்குற மாதிரி தான் இடுப்பை வந்து தண்ணியில் அடிச்சிட்டு போயிருச்சான். அதை இறங்கி எல்லாரும் போய் எங்கள் பசங்க பிள்ளைங்க எல்லாம் போய் தண்ணியில் இறங்கணுமா. தண்ணியில் இறங்கும்போது இடுப்பை அடிச்சிட்டு போது நான் எடுத்தேனா. எடுக்கும் போது பன்னிக்குட்டியா அது சிலையா இருந்துச்சான். எடுக்கும் போது பார்த்தா பன்னிக்குட்டி மாதிரி இருக்குதான் புள்ள கண்ணாவில். அப்புறம் அதே மாதிரி சொல்லவும் அப்புறம் அதை விட்டுட்டுனா பெரிய மூட்டை வந்துச்சான். அந்த மூட்டையை வந்து வெள்ளை மூட்டையில அடிச்சிட்டு வரும்போது நான் தூக்கிக்கிட்டேன். தூக்கிக்கிட்டு வரும்பொழுது நாங்கள் எல்லாம் சேர்ந்து வரும்பொழுது அங்கே முன்னாடி வந்து ரெண்டு மூணு பேர் கரும்பு சேவையோட எங்கள் தங்கச்சி எங்கள் தங்கச்சி வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே கரும்பு சேவையோட வராங்களாம் எடுத்துக்கிட்டு. அங்கே ஒரு அம்மா மா மரத்துக்கடியில் உட்காந்துருச்சான். மஞ்சள் பூசி நல்லா பொட்டுலாம் வச்சுட்டு மயிரை உணர்த்தி போட்டு மா மரத்துக்கடியில் உட்காந்துட்டு இருந்துச்சான். இந்த ஊரில் இந்த சாமி தான் கும்பிடுவாங்களா, இந்த ஊரில் இந்த சாமி தான் கும்பிடுவாங்களான்னு புள்ள கண்ணால கேட்டதுக்கு, ஆமாம் இந்த ஊரில் இந்த சாமி தான் கும்பிடுவாங்கன்னும் போது நான் வந்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த மூட்டையை தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். வந்துக்கிட்டே இருக்கும்போது ஐயோ பிள்ளைங்க கிட்ட வந்து அதே மாதிரியே பிள்ளைங்கிட்டே சொல்லுதே, என்கிட்ட அந்த அம்மா வரமாட்டேங்குது, என் பிள்ளைங்கிட்ட வந்து சொல்லுது, நான் எந்த எந்த இடத்துல போய் சுடுகாடா இருக்குது, எங்க போய் நான் பதி போடுறது அப்படின்னு நான் சொல்லும் பொழுது ஆஹ் அந்த அந்த பிள்ளைங்க சொல்லும் போது நான் வந்து மறுபடி கஞ்சி கொண்டு போறேன் சாமி பண்ணிக்கு. பண்ணி கொண்டு போகும்போது பிள்ளைங்கிட்ட வருது என்கிட்ட வரமாட்டேங்குதே. அந்த பிள்ளைங்கிட்டயும் அதே மாதிரி இப்போ வந்துக்கிட்டே இருக்குது அடிக்கடி, என்கிட்ட வரமாட்டேங்குது அம்மா, என்கிட்ட வந்தால் நான் கல்புரத்தை கொளுத்தி கூட செய்வேன், என் பதில செய் உன் பதில செய்யணும்னு சொல்றாங்க. என் எனக்கு தெரிஞ்சாதான் நான் கல்புரத்தை கொளுத்தி கூட அந்த அம்மாவுக்கு நான் செய்வேன், எனக்குன்னு காமிச்சத்தான் செய்வேன், ஆறு பதிக்கு நான் வரமாட்டேன், எனக்குன்னு அந்த அம்மா உத்தரவு கொடுக்கணும், அங்கதான் கல்புரத்தை கொளுத்தி கூட நான் செய்வேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரியே அந்த இடத்துல நான் எல்லாத்தையும் நீங்க வாங்க நான் செய்யறேன், நீங்க எல்லாம் வாங்க நான் செய்யறேன் அப்படின்னு அந்த அம்மா பிள்ளைங்க மூலியமா வந்துகிட்டு இருந்துச்சு. நான் செய்யறேன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் நான் போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறேன். ஒரு தாவலை ஒரு ஒரு அண்ணெல்லாம் உள்ளார வந்து மதில் சுவர் கட்டிக்கிட்டு உள்ளார பூநூல் போட்டுக்கிட்டு க மதில் சுவர் கட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் நான் நேராக இப்படி இப்படி நின்று இப்படி பார்த்துட்டு இருக்கிறேன் வேடிக்கை, அவங்கள இப்படி பார்த்துட்டு இருக்கிறேன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் என்ன பண்ணா சடை போட்டுக்கிட்டு முண்டா பனியனோட கருவாட்டு மண்டி பக்கம் வந்து வரான். அவன் வந்து அதாவது யாருன்னா ஈஸ்வரன். அவன் உள்ள வந்து போதுறான். அவர் வந்து எங்க அண்ணா ஒரு பங்காளி விட்ட அண்ணன் தான். அவர் வந்து யார் அந்த பக்கம் போறது, வாய் அந்த பக்கம் அங்க பதிப்பார்த்தையில நாங்க தான் போட்டுட்டு இருக்கிறோம்னு சொல்லும் போது அந்த அம்மா படுத்துட்டு இருக்கிறாங்க, அப்படி நேச்சுரா படுத்துட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா சுடுகாட்டுக்குள்ளார கனவுல. அப்புறம் நான் செய்யறேன் வாங்க, என் பிள்ளைங்க எல்லாம் க ரொம்ப தாவடி என்கிட்ட வரமாட்டேங்குதுன்னு சொல்லும் பொழுது அந்த க அந்த கனவு நான் காணுறேன். அந்த அண்ணன் நாங்க தானா போட்டுக்கும் போது நம்ம நிறைய அப்படியே படுத்துட்டு இருக்குது, மல்லாந்த பவனே படுத்துட்டு இருக்குது. அப்புறமா தான் நான் செய்யறேன் நான் செய்யறேன் நீங்க வாங்க, நான் செய்யறேன் நீங்க வாங்க அப்படியே எல்லாத்தையும் ஆஹ் வரவழைச்ச உரம்பரை அழைச்சேன்.
அதாவது நானாக தான் அதெல்லாம் பண்ணினேன். முள் கல் எல்லாம் அந்த பம்பை பாரத்தோட நான் பூஜை கொடையோட காளியம்மன் போயிட்டு அப்படியே போனோம்மா கருவட்டு மண்டி வீதியா. போகும்பொழுது பொதாரு அது உள்ள பூந்து அந்த அம்மா அப்படியே அருளோட போய் சூளம் செஞ்சதுலேருந்து சூளத்துலேருந்து எல்லாம் பம்பக்காரிலேருந்து அத்தனையும் நான் வரவழைச்சிட்டேன். வாங்க இந்த மாதிரி கனவு கண்டேன். பம்பக்காருக்கு முன்ன மெயினாக கொடுத்தேன். பம்பக்காரர் வந்து சொன்ன உடனே, அக்கா உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கேன், இவ்வளோ அத்தனை நாள் காலத்துக்கு எது இத்தனை ஆண்டு காலத்துக்கு யாரும் வச்சது கிடையாது, உங்களுக்கு அந்த அம்மா வச்சிருக்கு வந்திருக்கும் போது பரவாயில்லக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், பம்பக்காரை வர வச்சு ஒரே உடனே நான் உரம்பரை அழைச்சிவிட்டு சூளத்தை போய் அடிக்க சொல் வேல் விலங்கு அடிக்க சொல்லிவிட்டு வந்து எல்லாத்தையும் உரம்பரை அழைச்சி விட்டேன். நீங்க வாங்க நான் செய்யறேன், நீங்க வாங்க நான் செய்யறேன்னு உறுதி பண்ண ஒரு வருஷம் உறுதி பண்ண பின்னாடி நாற்பத்தெட்டு நாள் பூஜை வச்சேன். அப்பவே அந்த அம்மா வந்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிச்சு. ஒரு அம்மாளுக்கு துளக்குச்சி அம்மா, அந்த அம்மாளுடைய தாலியோட அந்த பொண்ணு இது காணும். அந்த அம்மாட்ட நான் பதிவு வச்ச பத்தியா உடனே அந்த இது பண்ண உடனே நாற்பத்தி நாள் பூஜை வச்சேன். நான் கொண்டு வச்சு அருளோடு போய் மலாந்தடிச்சு படுத்த பாவனையா மேலே பூரா முள், என் மேலே முள்ளு பிடுங்குனாங்கெல்லாம் பொண மூட்டை துணி மூட்டையாக கிடந்தது அந்த இடத்துல. அதை எடுத்து எல்லாம் ஒதுக்கம் வச்சு எல்லாம் பார்த்தா வேப்ப மரம் ஒன்று இருந்துச்சு. வேப்ப மரம் இருந்துச்சு பேர். அந்த வேப்ப மரம் கூட இப்போதான் சமயத்தில் இப்போதான் ரெண்டு மூணு வருஷம் அது சாஞ்சு போச்சு அந்த மரம். அந்த இடத்துல உறுதி பண்ணும்போது நானே முப்பூசம் மூணு வருஷம் விடாத நான் முப்பூசம் செஞ்சேன். நான் அந்த அம்மாவை உறுதி பண்ணது ஒரு வருஷம், முப்பூசம் செஞ்சு மூணு வருஷம் விடாம செஞ்சேன். இதை நான் அப்புறமே வருஷம் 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 அதை நான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன் நிர்வாகம். அந்த அம்மா வந்து இந்த இடத்துல இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது அந்த அம்மாவை அந்த இடத்துல நான் வச்சு. இப்போ இருபத்தஞ்சாவது வருஷம் இப்போ அந்த அம்மா அந்த இடத்துல வச்சு. அப்புறம் மயானம் அதே மாதிரி மயானம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். எங்கள் பையன் ரெண்டு பசங்க அஞ்சு பொண்ணு. அந்த கடைசி பொண்ணுங்க மூலியமா தான் அந்த அம்மாவை அங்கே வச்சு நாங்கள் உருவாக்குனது. அந்த இடத்துல கல் மண் எவ்வளோ பள்ளம் படுக்குழியாக கடந்தது. லோ லோலா மண்ணு கொட்டி கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்க சம்பாதனை ஏன் அந்த அம்மாவுக்கு நான் காய்ச்சி அடித்தேன் நான். அதனால எல்லாத்துக்குமே அந்த அம்மா நல்லது பண்ணுது. குழந்தை வாங்கி குழந்தை தருது, கல்யாணம் க கல்யாணத்தை பண்ணி முடிச்சு கொடுக்குது, புள்ள அதுங்களுக்கு புள்ள தருது, உடனடியாக எல்லாம் மாங்கலியத்தை கொடுக்குது. இந்த அம்மா எல்லாமே நல்லது பண்றா. அந்த இடத்துல வச்சு அவ்வளோ ஒரு இது அந்த அம்மா இந்த இடத்துல வச்சு எல்லாம் இந்த என்ன நான் நடந்து போயிட்டா போதும், அம்மா வாம்மா கொஞ்சம் அந்த குழந்தைக்கு இப்போ சுற்றி போடுமா, உன்னை தான் பார்க்க வந்தேன், உன்னை தான் பார்க்க வந்தேன், எங்கே போனீங்க, நான் வெளில போயிருந்தேன் அப்படின்னு சொல்லுவேன். நான் நான் வந்த நான் திண்ணூறு எடுத்து வச்சாவும் அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக நிவார்த்தி ஆகும். அதனால வருஷத்துக்கு ஒரு முறை என்னை வந்து பார்ப்பாங்க அந்த எல்லாருமே, தெரியுதா? அந்த அம்மாவை நான் காய்ச்சி அந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க பதினோரு வயசு ஒண்ணு, பன்னெண்டு வயசு ஒண்ணு அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை மேலதான் அந்த அம்மா வந்துச்சு. எங்க இருக்குது எவ்வளோ தெரியல, என் பிள்ளைங்கிட்டே வருது, என்கிட்ட வரமாட்டேங்குதுன்னு நான் காய்ச்சி அடிச்சேன் அந்த அம்மாவை. நானு அந்த அம்மாவை காய்ச்சி அடிச்சேன் நானு. அந்த அம்மாவை எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவேன் நான், எல்லாத்துக்கும் நல்லது பண்ணி விடுவேன் நான். அந்த அம்மாவை நான் காய்ச்சி அடிச்சது நான் தான் அந்த குழந்தைய.
இந்த குழந்தைய ரெண்டு ஆண் வாரிசு இருக்குது, அதுக்கு புத்திர பாக்கியமும் கொடுக்க போறேன் நான் இப்ப அந்த குழந்தைக்கு.
ஐயா, Periyandichi சாமி வரலாறு என்ன ஐயா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க ஐயா.
வர்றான்னா அது என்னன்ட்டா, ஆஹ் அந்த அம்மா வீட்டுக்கு அடங்காதான். அந்த அம்மா அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் அடங்காதான். அதனால அந்த அம்மாவை வருஷம் வருஷத்துல போய் அந்த அம்மாவை வேல் விலங்கு போட்டு அந்த அம்மாவை கட்டி போட்டுறாங்க. அந்த அம்மாவை அட வீட்டுக்கு அடங்க மாட்டேங்குதுன்னு அண்ணன்மாருங்கெல்லாம் கட்டி போட்டுறாங்க. கட்டி போடும் பொழுது இந்த அம்மாவை அடங்காதன்னு வே வேல் விலங்கு போட்டு கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்ட உடனே ஏன்னா அந்த அம்மாவை வந்து அடங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற காரணம் வந்து அவங்க அண்ணன்மாருங்க போட்டுறாங்க கட்டி. அப்புறம் கட்டி போட்ட பின்னால் என்ன பண்ண, வருஷத்துல ஒரு முறை அந்த அம்மாவை வேல் விலங்கு எடுத்து அவுத்து விட்டுறணும். அவுத்து விட்டு அந்த அம்மாவை ஒரு அம்மாவை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மயானத்துக்கு அமுச்சு விடணும். அமுச்சு விட்ட பின்னால என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அம்மா இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், ஆஹ் கல்யாண காட்சியும், கல்யாணம் பண்றவங்களுக்கு கல்யாண காட்சி, அது எல்லாமே அந்த அம்மா ந நன்மை பண்ணி தரும் அந்த அம்மாவை. அதனால வருஷத்துக்கு ஒரு முறை அந்த அம்மாவை மயானம் போவோம். வருஷம் ஒரு முறை கட்டி போடுறது அவுத்து விட்டுறணும். வேல் விலங்க அவுத்து விட்டு அந்த அம்மா போவா வருஷத்துல ஒரு முறை. வருஷத்துல ஒரு முறைக்கு போய் அந்த சூறை ஆடும் பொழுது அந்த சாம்பலில் போய் பிறண்டு உருண்டு அந்த கவாலத்தை அப்படி கவ் கவுவாங்க. சாம்பலை வாரி எல்லாம் அள்ளி பூச்சிட்டு அந்த இடத்துல விளையாடுவாங்க அந்த அம்மாவை, தெரியுதா? அதனால அந்த கொள்ளு, அவரை, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் போய் அந்த அம்மா இடத்துல மய மயானத்துல போனால் எரியறதுலேயே அள்ளி போட்டு பிசைஞ்சு அந்த அம்மாளுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. குழந்தை வரத்துக்கு குழந்தை வரத்துக்கு பிரசாதம் கொடுத்தா அந்தனுடைய தின்னாக்க அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை இல்லாத குழந்தை கொடுக்கறது, அந்த அந்த சாம்பலத்தை அந்த உயிர் அந்த குழந்தைங்களுக்கு வகுத்துல போறது உருவாக்குறது. அந்த சா அந்த அம்மா வருஷத்துல ஒரு படி பிறண்டு உழுவுத போகுதா, அவக்கு ரசம் அவுத்து விட்டுறாங்களா அண்ணன் மாருங்களாம். அப்போ போய் அதெல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணி அந்த பிரசாதம் தருவாங்க. பிசைஞ்சு அதை கொடுத்தாக்கா புத்திர பாக்கியம் வரும், கல்யாண காட்சி வரும், எல்லாமே நடக்குது, நல்லது நடக்குது அந்த அம்மா கிட்ட.
ஐயா, Periyandichi சாமி எதுக்கு ஐயா சுடுகாட்டுல இருக்குது?
ம்
அதுவும் ஐயா வெட்ட வெளியில படுக்க வச்சிருக்காங்க சாமிய.
அதுதான் அடங்கால அண்ணன் அண்ணனுங்களுக்கெல்லாம் அடங்கலான்ட்டு அவங்க மாயவர் மாயவர் ஆஹ் இது நம்ம ஆஹ் முனிப்பேன் ஐநாரப்பேன் அவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் சேர்ந்து கட்டி போட்டுறது. அடங்காததுனால தான் கட்டி போடுறது. அதெல்லாம் வருஷம் முறை ஒரு முறை அந்த அம்மா அங்கே போறது.
ஐயா, மத்த மத்த கோவில்ல சாமியெல்லாம் வந்து ஆடு கோழி வெட்டுவாங்க. ஆனா இந்த சாமிக்கு மட்டும் ஐயா கடிச்சு கடிச்சிட்டு வராங்க சாமியெல்லாம்.
ம் அது வந்து அதனோட இதுக்கு வந்து ஆக்ரோஷம்னு இந்த அம்மா அவுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அமுத்து அவுத்து அமுச்சு விடுறாங்க, வேல் விலங்கு எடுத்து அமுச்சு விடுறாங்க நீக்கி விட்டு அதுக்காக அந்த அம்மாளுக்கு போக போக கொடுக்கறது. கெடா கோழி அத்தனையுமே கொடுப்பாங்க கொண்டாந்து.
அடுத்து காட்டுல எதுக்கு ஐயா ஊருக்குள்ள கூட்டிட்டு வராங்க, திரும்ப சுடுகாட்டுக்கே அனுப்பி விடுறாங்க?
அது வந்து அதனோட இதுக்கு காச்சொகை காத்து கருப்பெல்லாம் இருந்தா அதெல்லாம் கொண்டாந்து ஊருக்குள்ள பூந்து விளையாண்டு அது இது பண்றது, மாயமா மாய மறைஞ்சு போறது. அதுக்காக தான் அந்த மாதிரி செய்யறது. அங்கிருந்து வந்து இந்த காட்டேரி ஓட்டி விட்டு அப்புறமா தான் இந்த அம்மா வேடங்கிட்டு போவாங்க மேல சுடுகாட்டுக்கு.
சுடுகாட்டுல போய் எதுக்கு ஐயா காவசோறுலாம் குடுக்குறாங்க?
குழந்தைக்காக. குழந்தை காவு சோறு கொடுக்குதுன்னா அந்த ஈசனோட அவன் அவருடைய அந்த அம்மாளோடைய புருஷன் இருப்பாங்க, காத்துக்கிட்டு இருப்பாங்க மேல. அவங்களுக்காக அதெல்லாம் பண்ணி இந்த சூறையாடுறது சாப்பாடை கொள்ளு அவரை சோ சாப்பாடெல்லாம் சூறையாடி விடுறது அப்படியே அதை பிடிச்சி வாங்கி தின்றவங்களுக்கு தான் அந்த உற்பத்தி ஆகிறது அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவோட இது குழந்தைங்களுக்கு உற்பத்தி ஆகிறது. குழந்தை
நீங்க எத்தனை வருஷமா மாயனக்குள்ள நடத்துறீங்க ஐயா?
இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது கண்ணு. இருபத்தஞ்சு வருஷம் ஆமா அந்த அம்மால அந்த இடத்துல அவ்வளவு ஒரு சக்தி அந்த அம்மா அந்த இடத்துல. கருவாட்டு மண்டி அருகிலுள்ள அன்னதான பெரியாண்டிச்சி அம்மா, கருவாட்டு மண்டி அன்னதானப்பட்டி க இது கண்ணகி தெருவுல இருந்து ஆஹ் கருவாட்டு மண்டி இழந்து போய் அங்கிருந்து போய் அந்த அம்மா கிட்ட ஒரு பாறை விட்டுட்டு வந்து அப்படியே அங்கிருந்து சூரட போவோம்.
இந்த சாமி Periyandichi கும்பிட்டு நல்லது நடக்குமாயா?
நல்லது நடக்கும். யாருக்கு யாரு வந்து அந்த அம்மால ஒரு பழத்தை சோறுனாலும் நல்லது நடக்கும். கற்பூரம் தீபாரத்தனை ஒரு மஞ்சள் குங்குமம் கொண்டாந்து போட்டாலும் நிவார்த்தி ஆகும். அன்னதானம் அப்படி கருவாட்டு மண்டி அருகிலுள்ள ஆஹ் Periyandichi அம்மா அங்க இருக்குது, சுடுகாட்டுல மயானத்துல இருக்குது அந்த அம்மா.
மாசமா இருக்கவங்களாம் ஏன் ஐயா மாயனக்குள்ள பாக்க கூடாதுன்னு சொல்றாங்க?
மாசமா இருக்குதுன்னாக்கா அவ வெ வெறி கொண்டு அலைவா அந்த இடத்துல, வெறி கொண்டு அலைவா. அதனால பச்சை பழத்தை வெறுவத்தை வெறுவரா பண்றவா தெரியுமா? அப்படி பண்றவ. அதனால முன்னால வரக்கூடாது.
உங்க கோவில் நடந்தது நல்லதை சொல்லுங்க ஐயா.
எல்லாத்துக்கும் குழந்தை பாக்கியம் கொடுத்துருது, மாங்கல்யம் கொடுத்துருது, உடம்பு சில காத்து கருப்பெல்லாம் நல்லது பண்ணி விடுது, எல்லாமே நல்லது. அந்த வருஷத்துல ஒரு மணிக்கு நல்லது பண்ணிட்டு போயிட்டு அந்த அம்மா நல்லது பண்ணாக்கா அந்த அம்மா கிட்ட எங்க வந்து கிளவிட்டு வராங்க அந்த பூசாரி அம்மாவை. நல்லது நடந்தா ஒரு கற்பூரம் ஒரு எலுமிச்சம்பழம் அந்த அம்மாளுக்கு, அந்த அம்மா காசெல்லாம் எதுவும் வாங்காது. நல்லது நடந்தா மறாவது வருஷத்துல அந்த அம்மாளுக்கு எல்லாம் செய்வாங்க வந்து, அவங்கள தானா வருவாங்க.
ஐயா, இந்த சாமிலாம் ஏன் பணத்தை தின்னுதுன்னு சாமி பாட்டு பாடுறவங்கள வர்ணிக்கிறாங்க?
வர்ணிக்கிறாங்கன்னா அந்த அம்மால வருஷத்துல ஒரு முறைக்கு அந்த அம்மால ஆக்குற சொன்னா போம்பொழுது பச்சை பணத்தை கூட அப்படியே கடிச்சு தின்னுவா. வெந்துகிட்டு இருக்கிற பணத்தையே கூட பூந்து விளையாண்டு உள்ளார பிறண்டு அதை கடிச்சு அள்ளி திம்பா அவ. அதனாலதான் அது நல்லது பண்றது. அந்த அம்மா ஊரே நல்லது பண்றது அதனாலதான். அதுக்குதான் வருஷத்துல ஒரு மணிக்கு அந்த அம்மால அப்படி பண்றது.
உங்க கோயிலுக்கு எப்படி வரணும், உங்க கான்டாக்ட் எப்படி நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன்?
கணக்கு பண்ண வரணும்னா வந்து சாமினா தான் சந்திரா, நான் தான் சந்திரா. என்ன எனக்கு அடுத்து என் பசங்களை வந்து பார்த்தா எனக்கு இது பண்ணுவாங்க. என் எனக்கு அடுத்து என் பசங்களும் ஆனால் இப்படி கேட்டாவ சாமிநாதன் சந்திரானாவே சொல்லுவாங்க. சுடுகாட்டுல பெரிய அடிச்சு வச்சுக்குது அந்த சந்திராமா, அவங்கள பார்க்கணுன்னாவே சொல்லுவாங்க யாருனாலும்.
ஆயா, இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஆயா.
நன்றி, வணக்கம்.